அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று வெள்ளிக்கிழமையோடு பிரதோஷம் வருகிறது. சக்தி வாய்ந்த இந்த சிவ காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள், வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் தீரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, நம்மளுக்கு திருவோணமும் வருகிறது. அதே மாதிரி இந்த திருவோணத்தை தான் கேரளா சைடு வந்து ஓணம் பண்டிகையாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷம், வெள்ளிக்கிழமையோடு இந்த பிரதோஷம் வருவது ரொம்பவே சிறப்பான ஒரு நல்ல ஒரு நாளுன்னே நான் சொல்லுவேன். இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை நாம் வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் சகல நன்மைகளும் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் வாய்ப்பு இருக்கிற அனைவரும் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. விரதம் இருக்க முடியாதவர்கள் அந்த பிரதோஷ வேளையில் சிவபெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். தினம்தோறும் நாம் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கும் இந்த பிரதோஷ வேளையில் நம்ம சிவனை வழிபாடு செய்வதற்கும் நிறைய வந்து மாற்றங்கள் உண்டு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ வேளையில் சிவபெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நாம் என்ன பிரார்த்தனையை வைத்தாலும் அதை சிவபெருமான் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் கண்டிப்பாக இந்த பிரதோஷ வேளையில் நீங்கள் வீட்டில் இன்றைக்கி எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு லீவு நாட்கள் தான் இல்லைங்களா? அப்போது இந்த நேரத்தில் சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்வது தான் மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஒரு சிலர் வெளியூரில் இருக்கிறேன், ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம், கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலைகளில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தே சிவபெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு இந்த சிவ காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அல்லது இருபத்தி ஏழு முறை பாராயணம் பண்ணுங்கள். நிச்சயம் சிவபெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பொதுவாக நாம் சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம், அதுவும் இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தீராத நோய்கள் தீரும். ஒரு சிலர் ரொம்ப நாள்பட்ட நோய்களாக இருக்கும், பல வருடங்களாக அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனாலும் அந்த நோய் அவங்களுக்கு சரியாகாமல் அவங்க இன்னமுமே மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள் தீரும். அதே மாதிரி பிரதோஷ வேளையில் அபிஷேகத்திற்கு நாம் தயிர் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு தீராத நோய்கள் தீரும், தீர்க்கப்படாத கடன்கள் தீரும். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் அந்த நோய், கடன் இது ரெண்டுமே எல்லாரையும் போட்டு ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்குது இல்லைங்களா? அப்படி இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னாலும் பிரதோஷ நாளன்று சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தேன், பால், தயிர், திருநீர், ஏன்னா தன்னுடைய உடம்பு முழுவதும் திருநீரையே உடையாக அணிந்து கொண்டிருப்பவர்கள் தான் சிவபெருமான் இல்லைங்களா? அப்போ அப்படிப்பட்ட அந்த சிவனுக்கு திருநீர் அபிஷேகத்திற்கு நாம் திருநீர் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதில் வந்து நல்ல வாசனை உள்ள திருநீராக நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அனைத்து ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கு சிவபெருமான் கண்டிப்பாக கொடுப்பார். வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப நிறைய வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. ஒரு அரை கிலோ பாக்கெட்டு, ஒரு கிலோ பாக்கெட் அப்படின்னு உங்களினுடைய வசதிகளுக்கு ஏற்ப நீங்கள் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ நேரம், அதாவது மாலை நான்கு முப்பது மணியில் இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய பிரதோஷ வேளையில் சிவபெருமானை நாம் வழிபட்டோம் அப்படின்னா சிவபெருமானினுடைய அருளோடு சேர்த்து மற்ற தெய்வங்களினுடைய அருளும் நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்கும். ஏன்னா இந்த பிரதோஷ வேளையில தான் தன் தன்னுடைய அந்த பக்தர்களுக்காக நந்தி பெருமானின் இரு கொம்புகளுக்கு இடையில் அவர் நடனம் புரிந்தார். அந்த அமிர்த கலசம் வருவதற்கு முன்பாக விஷம் வந்தது இல்லைங்களா? அந்த விஷத்தை உட்கொண்டு தன்னுடைய தொண்டையில் நிறுத்தி கொண்டு அந்த நடனத்தை அவர் வந்து நடனம் புரிந்தார். அந்த நடனத்தை காண முப்பத்து முக்கோடி தேவர்களும் அந்த பிரதோஷ வேளையில் வந்து பார்ப்பாங்களாம். அப்போ அந்த வேளையில் நாம் சிவபெருமானை வழிபட்டோம்னா நம்ம சிவபெருமானினுடைய அருளோடு சேர்த்து எல்லா தெய்வங்களினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி நீங்கள் வீட்டில் இருந்தும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். கோவிலில் நீங்கள் வழிபாடெல்லாம் முடிச்சிட்டு ஒரு ஓரமாக உட்காந்துக்கோங்க. கோவிலில் உட்காந்து சொல்கிறீங்க அப்படின்னா கீழே தரையில் எந்த ஒரு விரிப்பும் உட்கார விரிக்க வேண்டாம், அப்படி நீங்கள் உட்காந்து சொல்லலாம். வீட்டில் சொல்கிறீங்க, அம்மா எனக்கு வீட்டில் சிவலிங்கம் இருக்குது, நான் வீட்டில் அபிஷேகம் செஞ்சு அந்த பிரதோஷ வேளையில் வழிபாடு செய்வேன் அப்படிங்கிறவங்களும் இந்த மந்திரத்தை கீழே ஒரு விரிப்பு விரித்து கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக உட்கார்ந்து கொண்டு இந்த சிவ காயத்ரி மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணி சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது மேலும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் வீட்டிலேயே சிவலிங்கம் வச்சுருக்கிறீங்க, வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் கையாலேயே அந்த வில்வ இலைகளால் இந்த சிவ மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யும்போது நீங்கள் எப்பேற்பட்ட வேண்டுதல்கள் சிவபெருமான் கிட்ட வச்சாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதனால் கண்டிப்பாக இன்றைய நாளை தவற விடாதீங்க. வெள்ளிக்கிழமையோடு வருவ வரக்கூடிய இந்த பிரதோஷம் ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. ஏன்னா நம்மளுக்கு நாளான்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம் வருகிறது. பௌர்ணமிக்கு முன்னாடி நம்மளுக்கு வளர்பிறையில் வரக்கூடிய இந்த பிரதோஷம் நம்மளுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பிரதோஷம்னே நான் சொல்லுவேன். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் இந்த பிரதோஷ வேளையில் சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், ரொம்ப நாளாக வறுமையில் இருக்கிறேன், ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனையால் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னா அந்த கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ வேளையில் நந்தி பெருமானுக்கு அருகம்புல் மாலை வாங்கி சாற்றலாம். எல்லாருமே நம்ம விநாயகருக்கு அருகம்புல் சாற்றுவோம். ஆனால் நந்தி பெருமானுக்கும் இந்த அருகம்புல் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். அதே மாதிரி நந்தி பெருமானுக்கு வெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, பசும் வெண்ணெய், அதை வாங்கி நீங்கள் கொடுக்கும் பொழுது அதை வந்து அந்த பிரதோஷ வேளையில் அலங்காரம் பண்ணும்போது அந்த வெண்ணெய் வந்து வாய்க்கு வைப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அந்த வெண்ணெய் வந்து உருகும் இல்லைங்களா? அந்த வெண்ணெய் எப்படி உருகுகிறதோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அந்த வெண்ணெய் உருகுவதை போல் உங்களுடைய கஷ்டங்கள் உருகி கரைந்து காணாமல் போகும். கடன் பிரச்சனைகள் தீரும். நீங்கள் எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உறவினர்களுக்கிடையே பிரச்சனையாக இருக்கலாம், வெளியிலவே சொல்ல முடியாத மன கஷ்டங்கள் இருந்தாலும் அது அனைத்தையும் சிவபெருமான் வந்து தீர்த்து வைப்பார். அதனால் கட்டாயம் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்கிறதற்கு மறக்காதீங்க. இந்த வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. வாய்ப்பு இருக்கிற அனைவரும் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சக்தி வாய்ந்த இந்த சிவ காயத்ரி மந்திரத்தையும் நீங்கள் சொல்ல தவறாதீங்க. அது மாதிரி நாங்கள் வீட்லேயும் இல்லை, கோவிலுக்கும் போக முடியாது, நாங்கள் வெளியில் இருக்கிறோம், ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம், இல்லை ஒர்க்கில் இருக்கிறோம், எங்களால் போக முடியாதுன்னு சொல்கிறவங்க நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயே சிவபெருமானை மனதார நினைத்து கொண்டு இந்த சிவ மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக சிவபெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.